ஆயுஷ் எல்லாருக்கும் பணிவான வணக்கம். Government aided school and minority school S G T, B T, P G T உபரி ஆசிரியர்கள் பணி நிரவல் டிப்ளாய்மெண்ட் தமிழக அரசின் பள்ளிக்கல்வி இயக்குநர் செயல்முறைகள். இந்த உபரி ஆசிரியர்கள் பணி நிரவல் ஏன் ஏற்படுகிறது பார்த்தீங்கன்னா, உபரி ஆசிரியர்கள் அதே பணியிடத்தில் தொடர்ந்து பணிபுரியும் பொழுது அரசுக்கு கூடுதல் நிதி இழப்பு ஏற்படுவதை தவிர்க்கும் பொருட்டு சென்னை உயர்நீதிமன்ற தீர்ப்பை பெற்று இதை நடத்துகிறாங்க. போன வருஷமும் இது நடந்தது, இந்த வருஷமும் இது நடப்பதற்கான செயல்முறைகளை கொடுத்துட்டாங்க. இதில் முக்கியமான சில விஷயங்கள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கவர்மெண்ட் எய்டட் ஸ்கூலில் இருக்கிற உபரி ஆசிரியர் பணி நிரவல் செய்யும் பொழுது நிர்வாகத்தின் இசைவு வந்து கேட்க வேண்டிய அவசியம் இல்லை என்பது தெளிவாக தெரிகிறது. ஆனால் சிறுபான்மை பள்ளிகளில் அக்கல்வியாண்டில் பணியாளர் நிர்ணய அறிக்கையின்படி அனுமதிக்கப்பட்ட நிரப்பத்தக்க பணியிடங்களில் பள்ளி நிர்வாகத்தின் இசைவினை பொறுத்து தான் பணி நிரவல் செய்திட வேண்டும் என்பதை முதன்மை கல்வி அலுவலர் மேற்கொள்ள வேண்டும் சொல்லியிருக்காங்க. அப்போ க மைனாரிட்டி ஸ்கூலில் இருக்கிற பள்ளி மேலாண்மை குழு அடிப்படையில் இசைவை பொறுத்து தான் இது நடக்க போகுது. அடுத்த முக்கியமான தகவல் என்ன பார்த்தீங்கன்னா, இந்த பணியாளர் நிர்ணயமே எதை வச்சு சொல்கிறாங்கன்னா, ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இருபத்தைந்து கல்வியாண்டில் ஆகஸ்ட் ஒன்று நிலவரப்படியும் முப்பத்தி ஒன்று அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து நிலவரப்படி பணி ஓய்வு உள்ளிட்ட காரணங்கள் காலியாக ஏற்படும் நிரப்பத்தகுந்த காலி பணி விவரங்களை மாவட்ட முதன்மை கல்வி அலுவலர் அடிப்படையில் எமிஸ் தளத்தில் பதிவு செய்ய வேண்டும். இதன் பிறகு G O number one forty six அடிப்படையில் பணி நிரவல் செய்வாங்க. இதில் கூடுதலாக ஒரு முக்கிய தகவல் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கவர்மெண்ட் எய்டட் ஸ்கூலில் பணி நிரவல் நடக்கும், கவர்மெண்ட் மைனாரிட்டி ஸ்கூல்ஸ்லேயும் பணி நிரவல் நடைபெறுது. அதனுக்கு அடுத்து என்ன நடக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த எஞ்சியுள்ள உபரி ஆசிரியர்கள் எமிஸில் போடுறாங்க. அப்போ எஞ்சியுள்ள உபரி ஆசிரியர்கள் எமிஸில் போடுறாங்க அப்படின்னா அவர்களை அரசு பள்ளிகளுக்கு மாற்றுவார்கள். மாற்று பணி என்ற வகையில் கொடுப்பாங்க. இது போன வருஷமும் நடந்தது. போன வருஷம் என்ன நடந்தது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கவர்மெண்ட் எய்டட் ஸ்கூலில் இருக்கிற உபரி ஆசிரியர்களை மாவட்டத்துக்குள்ளாக கவர்மெண்ட் எய்டட் ஸ்கூல் இருக்குன்னா அங்கே இருக்கிற ஸ்கூல் ஸ்கூலில் பணி மாறுதல் கொடுத்தாங்க. அதன் பிறகு மாவட்டத்துக்குள்ளே பணி நிரவல் செய்ய முடியாத பட்சத்தில் மாவட்டத்துக்கு வெளியில் அருகில் இருக்கிற மாவட்டத்தில் இருக்கிற கவர்மெண்ட் எய்டட் ஸ்கூலில் கொடுத்தாங்க. அப்படியும் முடியாத பட்சத்தில் அந்த எக்ஸஸாக இருக்கிற உபரி ஆசிரியர்களை அரசு பள்ளிகளில் மாற்றுப்பணி வழங்கினாங்க. மாற்றுப்பணி வழங்குதல் என்பது பார்த்திங்கன்னா, அரசு பள்ளிகளில் வந்த பிறகு தாய் பள்ளின்னு சொல்லுவாங்க. ஏற்கனவே பணி புரிந்த அரசு உதவி பெறும் பள்ளிகளில் மாணவர் எண்ணிக்கை கூடுதலான அரசு பள்ளியிலேருந்து அவங்க மீண்டும் அதே பள்ளிக்கு போகலாம். ஆனால் இது நடக்காத ஒரு விஷயம், எல்லாருக்கும் தெரியும். ஒன்ஸ் ஸ்ட்ரென்த்து குறைஞ்சிச்சுன்னா திரும்ப ஸ்ட்ரென்த்தை ஏற்றுறதோ தக்க வைக்கிறது பெரிய பிரம்ம பிரயத்தனம்னு சொல்லுவாங்க. இந்த செயல்முறைகள் இப்போதைக்கு நடக்கிறது. அரசு உதவி பெறும் பள்ளிகளுக்குள்ள பணி நிரவல் நடக்குது, அடுத்து மைனாரிட்டி ஸ்கூல்ஸ்குள்ளே நடக்குது. அதன் பிறகு எஞ்சி உள்ள உபரி ஆசிரியர்களை எம்இஸில் பதிவேற்றிட்டாங்கன்னா அந்த எஞ்சியுள்ள உபரி பணி உபரி ஆசிரியர்கள் எல்லாமே அரசு பள்ளிக்கு மாற்று பணி வழங்குவார்கள் என்பது நிதர்சனமான உண்மை. இதனால் காலி பணியிடங்கள் எண்ணிக்கையும் குறையும் என்பது எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயம். இது ஆயிஷாவின் தீர விசாரிப்பது மெயின்.